இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ஒன்று நாட்டு நம்ம ஊர் சைடில் செய்கிற மீன் குழம்பு தான் பண்ண போகிறேன். ଆଜି ମୁଁ ଗୋଟେ ପାମ୍ପଲେଟ୍ ନା ମାଛ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏମ୍ ଦେଶୀ ଷ୍ଟାଇଲରେ ମାଟି ହାଣ୍ଡିରେ ଗାଁରେ ଏମିତି କରିବା ମାଛ ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ସେଇଥିପାଇଁ ନା ଛୋଟ ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ ଟାଇମ୍ ୟୁଜ୍ କରିବା ଗାଁରେ ଏଇଟା ମିଳୁନି, ମୁଁ ସେଇଥିପାଇଁ ବଡ଼ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି। நம்ம உங்கள் மீனவன் சேனல்ல வந்து எப்பவுமே வந்துட்டு மீன் குழம்பு வந்து இதை மாதிரி தான் பண்ணுவாங்க. எல்லாமே கூட்டி வச்சுட்டு ச சூப்பராக இருக்கும் கொதிக்கிற மாதிரி. எங்கள் அம்மாவும் அப்படிதான் பண்ணுவாங்க. சரி, அந்த ஸ்டைலில் நம்ம பண்ணலாம். ரெண்டு மாதம் வந்து நான் ஹோமியோபதி மெடிசன் சாப்பிட்றதால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரி, லாஸ்ட்டாக வந்து இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு ஒன் மந்த் முன்னாடி பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணி வச்ச மீன் குழம்பு இது. சரி, இப்போ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் பார்க்கும்போது இந்த வீடியோ இருந்தது, அதை அப்லோட் பண்ணுறேன். ஆனால் ஊர்ல எல்லாம் இப்படி தான் மீன் குழம்பு செய்வாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நான் அவங்கள பார்த்துட்டு தான் அந்த சுமி பண்ணுறது உங்கள் மீனவன்ல அந்த மீன் குழம்பு பார்த்து தான் நானும் ட்ரை பண்ணேன். ஆனால் நல்லா இருந்தது டேஸ்டியாக. ଗାଁରେ ନା ସବୁ ବଡ଼ ମାଛ ତରକାରୀ ଏମିତି କରିବ, ମାଛ ଫ୍ରାଏ କରିକି କରିବ ନାହିଁ, ତାମିଲନାଡ଼ୁରେ ନର୍ମାଲରେ କରିବ। ଟମାଟର ଆଉ ପିଆଜ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଏମିତି ହାତରେ ଫୁଲ୍ ମିକ୍ସ କରିବ। ଟମାଟର ସହ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେ ଭିତରେ ଇମଲି ନା ଇମଲି ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ମିକ୍ସ କରିକି ରଖିବ। ମାଛ ମିର୍ଚି ପାଉଡର ନା ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நான் வந்து கையில் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணால் கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால நான் பச்சை மிளகா போட்டுட்டு புளி ஊற்றிட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு கரண்டியில் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இம்மிலி ஏன்னா கெத்த ଦରକାର ସେଇଟା ଭଲ ମିକ୍ସ କରିକି ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ଦୁଇଟା ଆଉ ପିଆଜ ଗୋଟେ, କଞ୍ଚା ଲଙ୍କା, କଡ଼ି ପତ୍ତା, ଧନିଆ ପତ୍ତା ସବୁ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଏଇଟା ଦେଶୀ ଟାଇପ୍ର ମାଛ ତରକାରୀ ଏଇଟା। ମୁଁ ଟୁ ମନ୍ଥ ନା ନନଭେଜ୍ ଖାଇବ ନାହିଁ, ହୋମିଓପାଥି ମେଡ଼ିସିନ ଖାଇବା ପାଇଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗାଁରୁ ଆସିଲା ପରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସେ ସଣ୍ଡେ ଲାଷ୍ଟ ମୁଁ ମାଛ ତରକାରୀ, ସମୁଦ୍ର ମାଛ ଦରକାର, ମୁଁ ଆମ ଗାଁର କରିବା ଟାଇମ୍ରେ କରିକି ଖାଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମୁଁ ଖାଇବା ନାହିଁ ତ ଠିକ୍ ଅଛି କହିକି ମୁଁ ଟ୍ରାଏ କରିଥିଲି। ଖାଲି ବୁଲିବା ଟାଇମ୍ରେ କିଛି ସମୁଦ୍ର ମାଛ ମିଳୁନି, ଗୋଟେ ପାମ୍ପଲେଟ୍ ମାଛ ନା ବ୍ଲାକ୍ କଲର୍ ସେଇଟା ମିଳିଲା। ସେଇଟା ମୁଁ ଖାଲି ମୁଣ୍ଡ ଲାଞ୍ଜ ୟୁଜ୍ କରିକି ଇମଲି ପକେଇକି ମୁଁ ପାଇଁ ତରକାରୀ କରିକି ଏଇଟା ଖାଇବା ପାଇଁ ମୁଁ ରେଡ଼ି କରିଛି। ମାଟି ମାଟିରେ ମାଟି ହାଣ୍ଡିରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଗାଁର ବି ଏମିତି କରିବ ମୋର ମାମା। ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ଗୋଟେ ଓ ତାମିଲ ଫିସରମ୍ୟାନ ଚ୍ୟାନେଲ ଅଛି, ତାଙ୍କ ୱାଇଫ ନା ସବୁବେଳେ ଏମିତି ଷ୍ଟାଇଲରେ କରିବ। ମୁଁ ବି ସେମିତି କରିବା ପାଇଁ କହିକି ଟ୍ରାଏ କରୁଛି। ମୋର ମାମା ବି ଏମିତି କରିବ ମାଛ ତରକାରୀ, ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ତାଙ୍କ ନଡ଼ିଆ ସବୁ ୟୁଜ୍ କରିବନି, ନଡ଼ିଆ ଲାଷ୍ଟରେ ପକିବ। ଏ ଭିତରେ ଛୋଟ ପିଆଜ ନା ବେଶୀ ପକେଇକି ମିକ୍ସ କରିବ, ଖାଲି ସବୁ ହାତରେ ମିକ୍ସ କରିବ। இதே மாதிரி தான் மீன் குழம்பு வந்து எங்கள் செல்வி அக்காவும் பண்ணுவாங்க. எதுவுமே அரைச்சி ஊற்றாம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்பு வந்து கா கூட்டிட்டு ஊற்றுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு எண்ணெயில் வதக்காம அப்படியே போட்டு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. புளி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இம்லி பானினா ସେଇଟା ପକିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭିତରେ ଆମ୍ବ କଞ୍ଚା ଆମ୍ବ ବି ପକିବ। ମୁଁ ଆମ୍ବ ପକିନାହାନ୍ତି, ଖାଲି ଇମଲି ପାଣି ପକେଇ ଦେଇଛି। ଲୁଣ ଆଉ ହଳଦୀ ଟିକେ ସବୁ ମିକ୍ସ କରିକି ମିର୍ଚି ପାଉଡର ନା ସେଇଟା ରାଗ ପାଇଁ, ଆଉ କିଛି ମସଲା ପକେଇବ ନାହିଁ। உப்பு உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த மிளகாத்தூள் வந்து அம்மா வந்துட்டு வீட்லயே அரைச்சி வைப்பாங்க, அதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் எங்கள் பெரியம்மா பொண்ணு இருக்காங்க செல்வி அக்கா, அவங்க செய்கிற குழம்பு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அவங்க செய்கிற குழம்பு வந்து எல்லாமே ஒரு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். அவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து டெய்லி வந்து ஈவினிங் டைமில் மீன் பிடிச்சின்னு வருவாங்க. மீன் பிடிச்சின்னு வரும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன், அந்த துள்ளல் மீன் மற்ற மீன் எல்லாம் இருக்கும். அப்போவே வாங்கி எங்கள் பெரியம்மா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணி கொடுத்தோடனே அக்கா வந்துட்டு குழம்பு வைப்பாங்க. அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே leave, college leave, school leave டைமில் வந்துட்டு நான் மேக்ஸிமம் வந்து அதிகமாக போய் இருக்கிற ஒரே வீடு வந்து அக்காவோட வீடு தான், செல்வி அக்கா வீடு தான். அங்கே போனோன்னாவே டெய்லி மீன் குழம்பு இருந்தால் கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் அவங்க பண்ணுற மீன் குழம்பு. அவங்க பெரியம்மாவுக்கு வந்து நான்வெஜ்ஜில் வந்துட்டு மீன் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, மீன் முட்டை சாப்பிடுவாங்க. மட்டன் சிக்கன் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. மில்க் ப்ராடக்ட் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. பால் எதுவுமே, பால் வெண்ணெய் டால்டா எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தேங்காய் பால் அரைச்சிட்டு அதில் வந்து காஃபி போட்டு கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ବଢ଼ିଆ ସିଝିଗଲା ତରକାରୀ। ମୁଁ କ'ଣ କହିଥିଲା, ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଅଛି କହିକି ଗୋଟେ ପିସ୍ ନଡ଼ିଆ ନା ବୋଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଖାଲି ସେ ଜୁସ୍ ପକିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ତରକାରୀ ଥିକ୍ ପାଇଁ ସେ ନଡ଼ିଆ ଟିକେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ସେ ଖାଲି ସେ ଜୁସ୍ ପକେଇ ଦେଉଛି। குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், ஒரு பீஸ் தேங்காய் மட்டும் நல்லா அரைச்சிட்டு அதோட ஜூஸ் மட்டும் போட்டு கொஞ்சம் திக்காக வைக்கலாம். ஏன்னா நான் மட்டும் சாப்பிட்டேன்னா இப்படியே கூட சாப்பிட்ருவேன் மீன் போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு. ஆனால் என் பையனும் அவரும் சாப்பிடு சாப்பிடுவாங்க. தோசைக்காக ஈவினிங் பண்ணலான்னு டக்குன்னு ஐடியா வந்தோடனே அப்போ கொஞ்சம் திக்காக பண்ணோம்னா இட்லி தோசைக்காக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் அரைச்சிட்டு அதை ஊற்றிட்டு பண்ணிவிடுவேன். மீன் வந்து அந்த எந்த மீனானாலும் நம்ம போடலாம். நாங்கள் பச்சையாக தான் போட்டிருக்கோம். அப்படியே பேம்ப்ளெட் பிளாக் கலர் பேம்ப்ளெட் தான். மச்சோன்னா ଏବେ ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପାମ୍ପଲେଟ୍ ନା ବ୍ଲାକ୍ କଲର୍ ପାମ୍ପଲେଟ୍, ସେଇଟା ଏମିତି ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛ ନା, ସେଇଟା ତରକାରୀ ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମୁଁ ଏମିତି ଖାଇବ ଗାଁରେ। ମୁଁ ନାଇଟ୍ ଟିଫିନ୍ ପାଇଁ ଇଡଲି ଦୋସା ପାଇଁ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ କହିକି, ଆଉ ଟିକେ ଥିକ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ କହିକି ନଡ଼ିଆ ଗୋଟା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଖାଲି ସେ ଜୁସ୍ ପକେଇ ଦଉଛି। ଆମ ଗାଁରେ ଏମିତି କରିବ ତରକାରୀ, ବାସ୍ ଏତିକି, ଆଉ ଥିକ୍ ଆସିବ ନାହିଁ। ବୋଲ ବଏଲ୍ ହୋଇକି ନଡ଼ିଆ ପକେଇବ ନାହିଁ, ଏମିତି ଥିକ୍ରେ ଆସିବ, ସେଇଟା ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। அக்கா எப்போவாவது எங்காவது வெளியே போகிறாங்கன்னா மீன் குழம்பு வந்து பெரியம்மா கூட்டி தருவாங்க, நீ சாப்பாடு செய் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப தண்ணியாக குழம்பு வச்சுட்டு கொதிக்க வைக்கிற கொதிக்க வைக்கிற மீனெல்லாம் கூட உடஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கினேன். ஆனால் நான் நல்லா சமையல் செய்ய கற்றுக்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் போயிட்டு எங்கள் பெரியம்மாக்கும் செஞ்சு கொடுக்கல, எங்கள் அக்காவுக்கும் செஞ்சு கொடுக்கல. எப்போவாவது ஒரு வாட்டி கூட்டி வச்சுட்டு எல்லாரையும் நம்ம கையால் செஞ்சு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஸ்டேஜ் நினைக்கிறதுக்குள்ளவே நாங்கள் ஹைதராபாத்துக்கு வந்தாச்சு. அவங்க சென்னையில் தான் இருக்காங்க. ஆனால் எப்போவுமே ஏதாவது ஒரு அவங்களா கூட பேசின விஷயம், அவங்க பண்ணுற குழம்பெல்லாம் செய்யும்போது கன்ஃபார்மாக எங்கள் பெரியம்மா, எங்கள் செல்வியா செல்வி அக்காவோட ஞாபகம் வந்து நிறைய வரும். எங்கள் அக்கா, இன்னொரு அக்கா இருக்காங்க தென்மதி. அவங்க வந்துட்டு வீட்டுக்கு போனோம்னா அது என்ன பண்ணுவாங்களோ தெரியாது, ஏதாவது ஒரு குழம்பு முட்டை, எப்பவுமே நான்வெஜ் தான் விதவிதமாக செஞ்சு கொடுப்பா. கொஞ்ச நேரம் கூட சாப்பிட்றதுக்கு உட்காந்து என்ன சாப்பிட்ற நீ, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கோ, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஊர்ல வந்துட்டு ஒரிசால வந்து பொக்கால பரத்தனா பழைய சாப்பாடு, நீ அதை ச என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொன்னா அந்த பழைய சாப்பாடு சாப்பிட்டேன்னா ஏன் உங்க வீட்டுல சாம்பார் செய்ய காசு இல்லையா அப்படின்னு கேட்கும். அவ்வளோ இன்னசென்ட் அது. அங்க ஊர்ல வந்துட்டு வெயில் ஜாஸ்தியா இருக்கிறதால தான் அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லும் போது சிரிப்பா. ஆனா மரியாக்காவையும் ரொம்ப மிஸ் பண்றேன் நான். அங்க போனோம்னா ஒரு சின்ன கிளாஸ் கூட எடுக்க கூடாது, எதுவுமே செய்ய முடியாது. எல்லா வேலையும் எங்க அக்காவே செய்வா. எல்லாமே செஞ்சுட்டு என்னை அவ்வளோ அழகா ஒரு அம்மா மாதிரி பார்த்துப்பா. எங்க அம்மா இல்லை அப்படின்றது, எனக்கு ஒரு அம்மா வீடு இருக்கு அப்படின்றது என்னை ரொம்ப புரிய வச்ச ஒரே அக்கா வந்துட்டு மரியா அக்கான்னு சொல்லலாம். நான் அங்க போனோன்னாவே என்னோட இன்னொரு அக்கா வந்து கடல் பக்கத்துல இருக்காங்க, குமுதா அக்கா, அவங்கள வந்து கூப்பிட்டுப்பேன். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா சிரிச்சின்னா அவங்க வரும்போது மீன் இறாலாம் எடுத்துன்னு வருவாங்க. எனி டைம் அக்காலாம் சேர்ந்து செய்வாங்க. இந்த மண் சட்டியில மீன் குழம்பு செய்யும் போது அந்த பழைய ஞாபகமெல்லாம் வருது. ମାଛ ପାମ୍ପଲେଟ୍ ମାଛ ମୁଣ୍ଡ ବୋଲ ସିଝିଗଲା, ନଡ଼ିଆ ପକେଇକି ଆଉ ବୋଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ଥିକ୍ ହେଇଗଲା ତ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ ସବ ନା ବୋଲ ହାତରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି କରିବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ତେଲ ରଖିକି ସୋରିଷ ଟିକେ ପକେଇକି କଡ଼ି ପତ୍ତା ପକେଇକି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் தனியாக ஊற்றிட்டு என் பையனை வீடியோ எடுற அப்படின்னு சொன்னால் அவர் பெரிய கேமராமேன் மாதிரி ஒரு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட ஸ்டாண்டு வந்து அப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. அதனால என்னோட வீடியோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டேடா வேடா பார்க்கலாம். என்னோட சைட்லேருந்து குழம்பு இது எடுத்திருக்கான். கொஞ்சமாக அந்த சின்ன கடாய் மாதிரி தான் நான் வச்சுருக்கேன், அது பேன் மாதிரி. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் நிறைய போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிச்சிட்டு உடனே அப்படியே எண்ணெய் குழம்புல வந்து ஊற்றிட வேண்டியதுதான். ଟିକେ ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସୋରିଷ ବିରି କଡ଼ିପତା ଟିକେ ବେଶୀ ପକେଇକି ଦୁଇଟା ସେ ତରକାରୀରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଟାଇମ୍ ତେଲରେ ସେମିତି ବନ୍ଦ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଛୋଟ ଛୋଟ ଧନିଆ ପତ୍ର ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ମାଛ ତରକାରୀ ରେଡ଼ି ଦେଶିଆ ଷ୍ଟାଇଲରେ। ଆଉ କିଛି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କଞ୍ଚା ମାଛରେ ଖଟା ରହିବ, ଟିକେ ଟେଷ୍ଟ ବି ରହିବ, ଆଉ ଖାଇବା ପାଇଁ ଭର୍ତ୍ତା ସାଙ୍ଗରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଇଡଲି ଦୋସା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ନର୍ମାଲ ଦୋସା ଗୋଟେ ଖାଇବ ଲୋକ, ଏ ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଫାଇଭ ଦୋସା ବି ଖାଇବ, ସେମିତି ଟେଷ୍ଟ ଆସିବ। டைம் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லவே முடியாது. இருக்கிற டைம் வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போ இருந்த டைம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமான டைமு. நான், பூங்கொடி, பிரேமா எல்லாம் சேர்ந்து இருந்த, ஜூலி எல்லாம் சேர்ந்து இருந்த டைம் எல்லாம் அந்த டைம் திரும்ப வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி அதை நினச்சி பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னோட பழைய நினைவுகளை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you so much.